போங்க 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 போங்க.
ஏய், என்ன நீயும் கூடயே வர்ற?
அண்ணனுக்கு ஒத்தாசைக்கு.
ஒத்தாசையா?
வணக்கம், இது உங்கள் black sea. Senthil Balaji அவர்களுடைய பெயில் வந்து ரத்தாகுதுங்க. இது யாருக்கெல்லாம் கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, bjp க்கு ஒரு பக்கம் கொண்டாட்டமா இருக்கும், இன்னொரு பக்கம் ntk க்கு கண்டிப்பா கொண்டாட்டமா இருக்கும். அதிமுகவால வந்து வெளிப்படையா அதை கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊழல் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து அதிமுக கட்சியில் பா- செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்த போது நடந்தது. அதனால அவங்க கமுக்கமா இருப்பாங்க. ஸோ இப்ப நம்ம bjp யும் ntk யும் எடுத்துக்குவோம். முதல்ல ntk பத்தி பேசினா, ஏன்னா தம்பிங்க வந்து முக்கியமா சாட்டை துரைமுருகனுடைய ஃபேன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ் ஆஹ் தமிழர்கள் தான் வந்து ஃபேன்ஸா இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அவசர அவசரமா நம்ம வீடியோவை பார்த்துட்டு தூங்க போகணும், கமெண்ட்ஸை போடணும், திட்டணும், திட்டிட்டு தூங்க போகணும். அதனால ஃபர்ஸ்ட் அவரை முடிச்சு விட்டுருவோம், அதுக்கப்புறம் நம்ம bjp க்கு போகலாம். செந்தில் பாலாஜி எழுந்துட்டாரு, செந்தில் பாலாஜி உட்கார்ந்துட்டாரு, சங்கீதால சட்னி கேட்டாரு, அயனாவரத்துல ஆப்பம் கேட்டாருன்னு மணிக்கு ஒரு தடவை வீடியோ போடுறவர் தான் சாட்டை துரைமுருகன். அப்போ இவருக்கு பெயில் கிடைக்கல அப்படின்னோடனே கண்டிப்பா ஒரு கொண்டாட்ட வீடியோ இறக்குவாரு. அதே மாதிரி இறக்கிட்டாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உருட்டுறதுக்கு அவருக்கு ஆயிரம் விஷயம் இருந்திருக்கும். ஏன்னா உருட்ட தானே போறாங்க. உண்மையை சொன்னாதான் வந்து நீங்க வந்து யோசிச்சு வீடியோ போடணும். உருட்டுறவங்களுக்கு ஆயிரம் விஷயத்த வச்சு உருட்டலாம். ஆனா தொக்கா கிடைச்ச விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தன்னோட குடும்பத்தோட ஒரு வெக்கேஷன் போறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? நாடாளுமன்ற எலெக்ஷனுக்காக அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஏதோ ஒரு டூர் போயிட்டு வர்றதுல என்ன இருக்கு? அண்ணன் மடி, அதாவது seeman அண்ணன் மணிக்கு ஒரு தடவை எலெக்ஷனுக்கு முன்னாடி நாலு சேனல்லையாவது வந்து பேசிட்டு இருந்தவரு இப்ப எங்க போயிட்டாரு? பிள்ளைங்களை கூட்டிட்டு கோடை விடுமுறைக்கு எங்கேயாவது போயிருப்பாரு. ஏன்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்சதுல இருந்து அண்ணனுடைய ஒரு மீட்டிங் கூட வெளியில வரல. எந்த ஒரு பிரச்சனையுமே எடுத்து வச்சு அண்ணன் பேசல. சைலண்ட்னா அப்படி ஒரு சைலண்ட். ஏன் அவர் மட்டும் ரெஸ்ட் எடுப்பாரு, மத்தவங்க யாரும் ரெஸ்ட் எடுக்க கூடாதா? ஆவுனா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வேற காரணம் கேக்குறாங்க. நூத்தி பத்து டிகிரி வெயில் அடிக்குது, இவங்க மட்டும் இன்ப சுற்றுலா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு அர்த்தமா இருக்குதா? சரி, அப்படி யோசிச்சீங்க அப்படின்னா உங்ககிட்ட கேட்கறதுக்கும் எங்களுக்கு கேள்விகள் இருக்கு. சாட்டை துரைமுருகன், காவேரி நதிநீர் பிரச்சனையில உங்களுடைய தம்பி ஒருத்தன் செத்து போறான். அவனுக்காக நீங்க இன்ன வரைக்கும் துக்கம் அனுசரிச்சுட்டு இருக்கீங்களா? இல்ல உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உங்களுடைய தலைவர் பிரபாகரன் அவர் வந்து இறந்து போற சமயத்துல seeman அண்ணா எங்க இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியார் திராவிடத்துக்காக நின்னுதான் பேசிட்டு இருந்தாரு. சரி, அதை விடுங்க. ஆனா இறந்து போய் இத்தனை வருஷம் ஆச்சு, நீங்க அதனால துக்கமா இருக்கீங்களா? அவர் பேரை சொல்லிட்டு கனடால, யூஎஸ்ல, யூரோப்ல ஒரு பர்த்டே பார்ட்டி கூட விடாம கலெக்ஷனை போட்டுட்டு வந்து கலெக்ட் ஆகிற மணியை பத்தா டிவைட் பண்ணி பத்து அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி ஹார்ட் கேஷா எடுத்து கார் வாங்க தெரியுது உங்களுக்கும் காளியம்மாக்காவுக்கும் இல்லையா?
நீங்க உல்லாச வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க என்ன துக்கம் அனுசரிச்சுட்டு இருக்கீங்களா டெய்லி? சரி அதை விடுங்க, அது கூட நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, புது மேட்டருக்கு வாங்க. பிரபாகரனுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்க. அது ஏஏயா இருக்கட்டும், இல்லைன்னா யாரோ வந்து போலியா வந்து ஒருத்தவங்களை பேச வச்சதா இருக்கட்டும், ஒண்ணு உண்மையா இருந்தா அவங்கள கூட்டு வச்சு நீங்க பேசுனீங்களா? இல்ல இல்ல போலியா இருந்திருந்தா அவங்க போலி அப்படின்னு மக்களுக்கு வெளிப்படையா நீங்க உணர்த்துனீங்கன்னா? எதுவுமே இல்ல. ஒரே ஒரு இன்டர்வியூ பிகைன் வுட்ஸ்லாம் நினைக்கிறேன், உட்கார்ந்து பேசிட்டு முடிச்சு விட்டுட்டு போயாச்சு. உங்களுடைய அரசியலையே வந்து அவங்க ஆட்டுறதுக்காக, அஸ்தமிக்கம் செய்யறதுக்காக கொண்டு வரதா இருந்தால், ஒரு ஒரு ஏஏ கொண்டு வராங்களோ இல்ல ஒரு போலியை கொண்டு வரதா இருந்தா, நீங்க அரசியல் அஸ்தமிக்கிறதெல்லாம் விடுங்க, நீங்க என்னைக்கு வந்து உதயமானீங்க அதை விட்டுருங்க. ஆஹ் இப்படி வச்சுக்கலாம். அதாவது உங்களுடைய தலைவருடைய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போலியா ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு தூரம் அது ரியாக்ட் பண்ணிருக்கணும். அது பண்ணீங்களா? அதுவும் பண்ணல. அதையும் கமுக்கமா முடிச்சு விட்டுட்டீங்க கலெக்ஷனை வாங்கிட்டு. யாரு கூடயுமே கூட்டணி வைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப நீங்க தான் சிஎம் கேண்டிடேட், நீங்க தான் பிஎம் கேண்டிடேட் அப்படின்னா நீங்க வந்து நேஷனல் பார்ட்டி அப்படின்னு நீங்களே உங்களை அங்கீகரிக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்படின்னா நீங்க நேஷனல் லெவல்ல நடக்கிற உங்களுடைய விவசாயிக சின்னத்துக்கு ஏற்பான விஷயங்களையாவது நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டா நடந்த இந்த ஹரியானா பஞ்சாப் உடைய விவசாயிகள் போராட்டம், அதுல வந்து உயிரிழந்த இளைஞர்கள், இளைய இளைய சமூக விவசாயிகள், இவங்களோட பிரச்சனைக்காக நீங்க ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் ஏதாவது பண்ணீங்களா? எதுவுமே இல்லை. நீங்க சந்தோஷமா உல்லாசமா தான் இருந்துட்டு இருக்கீங்க. ரெண்டு காரை வாங்கிட்டு ஒரு காரை எடுத்துட்டு தேட்டர் முன்னாடி நிறுத்தக்கூடாத இடத்துல நிறுத்திட்டு சண்டை போடுற அளவுக்கு நீங்க உல்லாச வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே உல்லாச வாழ்க்கை தேவைப்படுது அப்படிங்கிறப்போ நாடாளுமன்ற எலெக்ஷனுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு அவர் வெக்கேஷன் போகணும் இல்ல ஃபேமிலியை கூட்டிட்டு போகணும்னு நினைச்சதை வச்சு ஒரு உருட்டி ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கேக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கேக்கு வந்து வியூஸ் பாக்குற உங்களை என்னன்னு சொல்லன்னு தெரியல. அதனால உங்களை அப்படியே அனுப்பிட்டு அந்த உங்களுக்கு காசு அனுப்புறாங்களே, அதாவது வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்புற அந்த தம்பிங்களுக்கு சில கேள்விகள், அவங்களுக்கு சில அஜெண்டா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் பறந்த குட்டி பசங்களா இருக்கும், இல்ல அந்த கடைசி காலகட்டத்துல போர் காலகட்டத்துல பிறந்த குட்டி பசங்களா தான் மோஸ்ட்லி இருக்கும். அவங்களுக்கு தமிழ்நாட்டோடைய அரசியல் தெரியாது. அவங்களோட ஒரே எதிர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா dmk மேல இருக்கிற அவங்களோட வன்மம். அதுக்காக தான் அவங்க வந்து இத்தனை காசை கொடுத்து உங்களை பேச வச்சு ரசிச்சுட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து சரி திமுக எதிர்த்து பேசுறாரு, செந்தில் பாலாஜி எதிர்த்து பேசுறாரு அப்படின்னா வீடியோஸ் பாக்குறீங்க, கீழே போய் அப்படியே பொங்க பொங்க கமெண்ட்ஸ் போடுறீங்க, சந்தோஷம், என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல பிறந்த பசங்களுக்கு நீங்க சீமானையே ஆதரிச்சா கூட உங்களுடைய மலிவான எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது அங்கேயே ஜெயிலே செத்து போயிடணும், அந்த அவருக்கு பெயிலே கிடக்க கூடாது அப்படின்னு பேசுறீங்களே, அது எந்த விதத்துல நியாயம்? கிட்டத்தட்ட வந்து இதை பாசிசத்தை நீங்கள் ஆதரிப்பதற்கு ஆதரிக்கிறீங்க, ஆதரிக்கிறதுக்கு ஈக்குவல்னு சொல்ல முடியாது, ஆதரி ஆதரிக்கிறீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பி பிஜேபியோடைய வன்மம். அவங்க வந்து ஆஹ் யா- அவங்க அவங்கள எதிர்க்கிறவங்களுக்கு மேல வந்து இடி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் காரணமே இல்லாம இவரை வந்து வெளியில விடக்கூடாது அப்படின்னு அவங்க தெளிவா இருக்காங்க. ஓகே, ஆனா அது பாசிசம் இல்லையா? நேத்து செந்தில் பாலாஜி அப்படின்னா, இன்னைக்கு அந்த சேலத்துல இருக்கிற அந்த ரெண்டு விவசாயிகள் அப்படின்னா, நாளைக்கு ஏன் நீங்களாவோ உங்க பக்கத்து வீட்டுக்காரனோ இல்ல நானாவோ இருக்கக்கூடாது? இந்த பாசிசத்தோடைய ஆதிக்கம் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்குமே பிரச்சனையா வரும். அப்படி இருக்கும்போது இது பிஜேபியோடைய முழுக்க முழுக்க பாசிச செயல். தேவையில்லாம இடியில வந்து புடிச்சு தூக்கி வைக்கிறாங்க. அட்லீஸ்ட் பெயிலாவது கொடுக்கணும்ல, பெயிலும் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அராஜகம் இல்லையா? அந்த அராஜகத்துக்கு நீங்க துணை போறீங்க அப்படின்னா நீங்க பிஜேபிக்கு துணை போறீங்க. அதாவது ஒண்ணு லெஃப்ட் ஐடியாலஜிஸா இருக்கணும், இல்லைன்னா ரைட்டா இருக்கணும். ஒரு வீடை ஒருத்தன் பத்த வச்சிட்டு இருக்கான் அப்படின்னா அதை அணைக்க உதவணும், இல்லாட்டினா கொளுத்துறவன் சைட்லயாவது இருந்துட்டு போகணும். அதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் கொளுத்துறவனுடைய தோழர்கள் தான், அப்படிதான் சொல்லணும். அப்போ நீங்களும் பாசிசவாதிகள் தான். இதுதான் வேதனை தருது. அந்த ஈழ தமிழர்களுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுல நம்ம தலைவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, ஏன் வந்து நம்ம இவ்வளவு தூரத்துக்கு மற்ற ஸ்டேட்டோட பெட்டரா இருக்கோம்னு தெரியாம வேணா இருக்கலாம். உங்களுக்கு திமுக பிடிக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க seeman மாற்று அப்படின்னு நினைச்சு நீங்க சப்போர்ட் பண்ணலாம். ஆனா நீங்க யாருக்கு கடைசியில சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பிஜேபியோடைய பாசிசத்துக்கு. அதையாவது நீங்க மாத்திக்கோங்க, அந்த போக்கையாவது மாத்திக்கோங்க. அது ரொம்ப வேதனை தர போக்கா இருக்கு. ஒரு தலைவரை எந்த அடிப்படையிலனா கூட நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு பிடிச்சவர் தான் உங்களுக்கு பிடிக்கணும், இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்க தான் எனக்கு பிடிக்கணும்லாம் கிடையாது. It's up to you. ஒரு தலைவரை நீங்க ஒரு காரணங்களால் நீங்க சூஸ் பண்ணலாம். பின்னாளில் வந்து உங்களுக்கு அதுல வந்து மாற்று கருத்து ஏற்படும் போது, மெச்சூரிட்டி வரும்போது நீங்க மாத்திக்கலாம். இல்ல அதே தலைவரை நீங்க கடைசி வரைக்கும் கொண்டாடலாம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சிந்தனையாவது பாசிச சிந்தனை இல்லாம இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அந் அது நான் மட்டும் இல்லை, அதுதான் ஒரு பேசிக் குவாலிட்டி. அது கூட இல்லாம நீங்க வந்து இவங்க ஏத்தி விடுறதுக்கு நீங்களும் வந்துட்டு இரையாயிட்டு இருக்கீங்களோ அப்படிங்கிற இரையாயிட்டு இருக்கீங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கு. சரி, ஓகே, அவரை தூக்கி வச்சிடலாம். சௌதாமணி சௌதாமணி பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு உண்மை செய்தி கூட போட்டிருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சங்கி, பொய் செய்திகளை பரப்பக்கூடிய சங்கி. அந்த அம்மாட்ட போயிட்டு நீங்க நீட் வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீட்லாம் கூடாதுங்க, நீட் இல்லாம தகுதியான வந்து மருத்துவரை நீங்க வந்து உருவாக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும். சரிம்மா, உன் பொண்ணு எங்க படிக்குது அப்படின்னு கேட்டேன்னா, என் பொண்ணு வெளிநாட்டுல படிக்குது. என்ன படிக்குது அப்படின்னா மருத்துவத்துக்கு படிக்குது. ஏன் அப்படின்னா இங்க நீட் எக்ஸாம் எழுதிச்சு ரெண்டு மூணு தடவை ஃபெயில் ஆயிட்டு அதனால நாங்க பணம் கட்டி வெளிநாட்டுல படிக்க வைக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, அந்த அம்மாவுடைய பொண்ணு வெளிநாட்டில் படிச்சுட்டு வெளிநாட்டிலேயே வேலை பார்த்துச்சு அப்படின்னா தேச துரோகின்னு சொல்லலாமா? இல்லாட்டினா நீட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆனாலே வந்து அறிவு இல்லாதவங்க அப்படின்னு இந்த சங்கிங்க ஒரு டேக் பண்றாங்களே, அந்த டேக் படி அந்த அம்மாவுடைய பொண்ணு அறிவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டு இந்தியாலலாம் நீ டாக்டர் ஆக வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னு அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு பதிலே இருக்காது அவங்க கிட்ட. இப்படிப்பட்ட ஒரு தற்குறி சங்கி தான் வந்துட்டு எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா, பாருங்க எவ்வளவு வெப்பத்துல வந்து தமிழ்நாடே வந்து அல்லாஹ் இருக்கு, ஆனா வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து உல்லாசத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, உல்லாச சுற்றுலா போயிட்டாரு அப்படின்ட்டு. ஏமா மணிப்பூர் பத்தி எரியும் போதும், இங்க மழை வெள்ளத்துல வந்து நம்ம சென்னையும் தென் மாவட்டங்களும் வந்துட்டு மூழ்கிட்டு இருக்கும் போதும் எங்க போயிருந்தார் மோடி? லட்சத்தீவுக்கு போயிட்டு உல்லாசமா இருந்தாரு. மணிப்பூர் இஷ்யூ, அதாவது ஒரு மழை வெள்ளமாவது நீங்க வந்து இயற்கையோட சீற்றம் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு கூட உருட்டலாம். அது வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் போனாரு, பட் உருட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். இது பாத்தீங்க அப்படின்னா மணிப்பூர் இஷ்யூ வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷமே வந்துரும் போல. அவரு அது ரொம்ப உச்சகட்டத்துல, அதாவது இப்பவும் உச்சகட்டம் தான், பட் வந்து ஓரளவுக்கு அந்த நியூஸ் வந்து நம்மள ரீச் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்ததெல்லாம் வந்து யாருக்குமே தெரியல, இன்டர்நெட் இல்ல, ஷேர் பண்ணல யாரும் அப்படின்னு. மக்கள் கிட்ட வந்து எல்லாருமே கொதிச்சு போய் இருந்த சமயத்துல உல்லாசம் போனவர் மோடிஜி. நீங்க எல்லாம் பேசலாமா? bjp ரொம்பவே அகங்காரமா இருக்குது இந்த விஷயத்துல. செந்தில் பாலாஜியை நம்ம வந்து பெயிலே கொடுக்க மாட்டோம்னு அவங்களுடைய கைக்கூலியான இடி என்ன சொல்லுது அப்படின்னா, இவரை வெளியில விட்டோன்னா இவர் வந்துட்டு சாட்சியங்களே கலைச்சிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன அவ்வளவு வீக்கா இருக்கா கலைக்கிற அளவுக்கு அப்படின்னு தெரியல. ஆனா இதே இடி வந்து பாத்தீங்கன்னா நாயனார் பக்கம் திரும்பவே மாட்டேங்குது. சரி, சிஏஜி ரிப்போர்ட் வந்துச்சு, மோடி பக்கமும் திரும்பல. இவங்க தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸி. அதுக்கு மேல என்னன்னா, பீகார்ல இப்பதான் எலெக்ஷன் வரப்போகுது. அவங்களுடைய ஓட்டிங் இவிஎம் மிஷினை அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணா நாலு ஓட்டு விழுகுது அப்படிங்கிறது. அதுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத பதில வந்து ஈஸி கொடுத்துருக்காங்க. இப்படி கைக்கூலியாக மாறிட்டே இருக்கிற இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் bjp கிட்ட இருக்கு. ஆனா ஒரு பக்கம் அது நடந்துட்டு இருக்கும்போது திமுக இன்னொரு பக்கம் ரொம்பவே தெளிவா இருக்காங்க, ரொம்பவே காரசாரமா இருக்காங்க. என்னன்னா, நாங்க வந்து செந்தில் பாலாஜியை வந்து பதவி நீக்கம்லாம் செய்யவே மாட்டோம், நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, பெயில் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவர் என்னைக்கு நிரூபிச்சுட்டு வெளியில வராரோ அது வரைக்கும் அவருடைய பதவி அவருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதுவே பிஜேபிக்கும் இந்த சங்கிங்களுக்கும் எரிச்சல் மூட்டுது. அதனாலதான் சாட்டை துரைமுருகன் அதுக்கப்புறம் நிறைய மத்த சங்கிகள் எல்லாத்தையும் செட் பண்ணி நரேஷன் செட் பண்ணி ஒரு முறையும் செந்தில் பாலாஜியை பத்தி தரக்குறைவா பேசிட்டு திரியிறாங்க இவங்க எல்லாம். பொறுத்து இருந்து பார்க்கலாம் அவருக்கு வந்து பெயில் கிடைக்குதா இல்லையான்னு. மே ஆறாம் தேதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கூட வந்துட்டே இருக்குது.